வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி பார்த்திங்கன்னா முலாம்பழம் பெருசாக முழுசாக வாங்கினதை உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். இப்போ பாதி வந்து அன்றைக்கி கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அதில் பாதி வந்து பாட்டி கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ இதையும் நான் ஜூஸ் போட போகிறேன். அந்த ஜூஸ் எப்படி போடுறேன்றதை காமிக்கிறேன். ஏன் உங்களுக்கு அடிக்கடி காமிக்கிறேனாக்கா, இதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடணும். இந்த வெயில் காலத்துக்கு தர்பூசணி பழம், இந்த மாதிரி முலாம்பழம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் நிறையா பழங்க வாங்கி சாப்பிடணும். இந்த வெயிலுக்கு சுட சுட சோறாக்கி வேர்க்க வேர்க்க சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு சொல்லி தான் பாட்டி அடிக்கடி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த முலாம்பழத்தை இப்போ வந்து போன தடவை ஜூஸ் போடும்போது உரம்புரைங்க வந்தாங்க, அதனால் நான் காமிக்கலை. இப்போ நான் ஜூஸ் போட்டு எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்றதை காமிக்கிறேன். 2 ஸ்பூன் சர்க்கரை போடுங்க போதும். பாட்டி இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வாங்க, தண்ணி ஊற்றவே கூடாது. இப்போ எலுமிச்சம் சாறு, பாட்டி எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் குடிக்கும்போது. ஐஸ் போட்டுக்கலாம். நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா குடிப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஐஸு சேரலைன்னா கொடுக்காதீங்க.
3 கிளாஸ் ஊற்றிருக்கேன் பாருங்கள். கீழே எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிருக்கோம் இல்லையா, அது மேலே வந்துடும். நம்ம ஊற்றும் போதே மேலே வந்துடும். இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா முலாம்பழம் ஜூஸ், அருமையான ஜூஸ் பாட்டி ரெடி பண்ணிட்டேன். இந்த ஜூஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. நம்ம இந்த வெயிலுக்கு தர்பூசணி, இந்த மாதிரி முலாம்பழம், இன்னும் நிறையா பழங்கள்லாம் இருக்குது. பழம் இந்த மாதிரி இது என்ன பழம், மாதுளம் பழம், இந்த மாதிரி ஆரஞ்சு பழம், இதெல்லாம் வாங்கிக்கோங்க. சாத்துக்குடி எல்லாம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. ஆப்பிள் பழம் இதெல்லாம் வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு இப்போவே கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, டயர்டாக ஆக மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஜூஸ் குடிங்க, ஒன்றுமே செய்யாது. நம்ம ஐஸ் கூட வீட்டில் இருக்கிற ஐஸ் தான், வீட்டில் நல்ல தண்ணியை போட்டு தான் நம்ம ஐஸ் பண்ணுறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஆஹா, அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடும்போது அந்த கிருணி பழத்துக்கும், கிருணி பழம் இல்லை இது முலாம்பழம், முலாம்பழமும் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேரும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்குது. தித்திரு இந்தாயா. பாருங்க, நான் கலக்கிட்டேன். அப்படியே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்தாயா ஜூஸு, கிருணி பழம் ஜூஸ் பாட்டி அன்னைக்கும் கொடுத்தேன்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னேன்ல. இந்தா நீ ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துரு. இதில் எடுத்துகிட்டு போறியா? இந்த வீடியோவை முடிக்கிறேன் பாருங்கள். இப்படியே தான் பாட்டி வீடியோவை முடிக்க மாட்டேங்கிறேன், கொடுத்துட்றேன், வீடியோ முடிக்க மாட்டேங்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி வாங்கி நீங்கள்லாம் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி கடைக்கு கடத்தெருவுலேயும் இப்போல்லாம் ரோட்டு மேலேயே ரோட்டில் வெளியிலலாம் விற்கிறாங்க. வாங்கி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஜூஸாக பண்ணி கொடுக்கலன்னா கூட கட் பண்ணி இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நல்லா அழகாக கட் பண்ணி அதில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிட்ற குழந்தைங்க, இந்த மாதிரி பழங்க சாப்பிட்ற குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அமிர்தமாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி இது மேலே கொஞ்சம் சர்க்கரை போட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட மேலே தூவி கொடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? அந்த வீடியோ பாட்டி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்தாயா அதை கொடுத்துட்டு வந்துடு. பாட்டி எடுத்துக்கிறேன். இதை ரெண்டு நீ கொடுத்துட்டு வந்துடுறேன் அம்மாவுக்கும்.